அது சாப்பிடல இப்போ. அவ்வளோதானே?
ஐயோ, ஆ வெய், நான் வரேன் வரேன்.
சாப்பிடல.
அப்படியா? என்னாச்சு? அந்த அளவுக்கு இதாயிருச்சா? எந்த இடத்துல அவருக்கு ப்ராப்ளம்? எங்கே அடிபட்டு இருந்தது? ஆ ஸ்டெஃபான் ஸ்டே பண்ணியிருந்தீங்களாங்க? லீவ் எடுத்துட்டு வந்தேன் அக்கா. இருபது லட்ச ரூபா செலவாச்சா? ஐயோ, என்ன பெரிய மேஜர் ஆக்சிடெண்ட்டா? அவங்க ஆனால் நல்லா பார்ப்பாங்க. என்னமோ தெரியலையே. நான் இருபது லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு நம்ம அவரை பொழைக்க வைக்க முடியலன்னா பெரிய இதுதான், ரொம்ப கஷ்டம். ம். நான் டூ வீலரில் போய் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா என்ன? எப்போ அது நடந்தது? எவ்வளோ நாள் ஆச்சு? ஆனால் உண்மையாக அப்போ அப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்டோட கான்டாக்ட் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணியிருப்போம். உங்களுக்கு ராமகிருஷ்ணாலே எங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க. இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்கு வந்து டாக்டர் சர்க்கிளில் நிறைய தெரியும். பாரு, இங்கே பாரேன் குறும்பு. அதனால் கண்டிப்பாக பண்ணியிருப்பாப்புல. எப்பயுமே நிறைய அவ்வளோ தூரம் செலவாகி க பொழைக்க வைக்க முடியலன்னா ஒரு பெரிய. குழந்தைங்க எத்தனை ப்ரோ உங்களுக்கு? வாய் எங்கள் வீடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் பஸ். அவர் அவர் ஒரு கார் பஸ்ல இருக்கவங்களாம் எப்படி இருக்காங்க? அவங்களுக்குலாம் எந்த ப்ராப்ளம் இல்லை. இவர் மட்டும் டிரைவ் பண்ணிட்டு வந்தாரா?
பஸ்லாம் நல்லா இருக்கும்.
இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி பார், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காமா. எல்லாம் எல்லாம் சொல்கிறோம் ஹாஸ்பிட்டலில் சொல்கிறோம் ஹாஸ்பிட்டலில் டேப்லெட் சரியாயிரும். உண்மையாகவே ரொம்ப முடியல. அவங்க போய் மேலே போய் படுத்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தேன் வந்தேன் ரொம்ப முடியல.
பாரிஸ் தம்பி.
சாய்.
சரி பார்ப்போம். ஒன் ஹவர் ஆச்சாடா?
சாய், சவுண்டு கம்மி பண்ணு.
ராபர்ட் தம்பி, நீங்கள் தான் பேசணும். ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க, அப்படியே வாஷ் பண்ணுறீங்க. இப்போ அவங்களாம் எப்படி இருக்காங்க பாரிஸ் தம்பி? இது நைட் ஆனால் இந்த நெட்டு ப்ராப்ளம் தான்டா. இது என்ன பண்ணுறதுன்னு இந்த ஏர்டெல் ஆஃபீஸ் போய் கண்டிப்பாக இந்த ரெண்டு நாள் முடியட்டும்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வீக்கில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரணும். அம்மா சிஸ்டர் ஹஸ் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்களா? மெடிக்ளைம் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ? பண்ணலையா? So one accident petrol bunk but I saved same Ganga hospital அக்கா டுவெல் லேக்ஸ். அப்பா என்னம்மா காசு பிடுங்குறாங்கண்ணே கங்கா ஹாஸ்பிட்டலில். ஓ ப்ரோ, நீங்கள் மெடிக்ளைம் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ?
நரேன் நரேன் போய் நரேன் அன்னைக்கு போய் இதாச்சுன்னு சொன்னேனே.
ஆ
அவன் அவன் ஃப்ரெண்டுக்கு பேரலிசிஸ் ஆயிடுச்சான். கால் கால்ல இருந்து
அப்படியே
உடனே.
அதுதான் இப்போ கங்கா ஹாஸ்பிட்டல்னு இல்லை, டவரே இல்லையா? எல்லா ஹாஸ்பிட்டலுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டலும் சரி ஸ்கூலும் சரி, அங்கே தான் இப்போ பைசா வந்து கறக்கிற இடமே அங்கே தான். சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டு இந்தியாவில் தான் இந்த மாதிரி இருக்குது. ஃபாரின் கண்ட்ரிலலாம் இந்த மாதிரி கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு ஆள் வந்தாலே ஓகே ஃபைலு, இந்த ஃபைலுக்கு வந்து இத்தனை லட்சம் வாங்கிரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சாய், சவுண்டு கம்மி பண்ணு சாய்.
சுத்தமாக உங்களுக்கு ப்ராப்ளம், உங்களுக்கு ப்ராப்ளமா இல்லை எனக்கு ப்ராப்ளமா bro? Tower problem. Suresh hi hi, வாங்க.